செந்தூர் வேலவன் பிக்சர்ஸ் சார்பாக எடுக்கப்படும் புதிய திரைப்படம் A T M, அருகே தெரியும் மாற்றம். இப்போது என் கூட எல்லோரும் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து புதுமுக நடிகர்கள் மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாமே லைவில் வந்து நான் வந்து ஒரு டெஸ்ட் ஷூட் பண்ணேன். அவ்வளோ அழகாக பண்ணாங்க. இது படத்தில் அந்த ரிசல்ட் இருக்க போகும்போது ரொம்ப அருமையாக இருக்கும்.
சார் ஒன் மோர், ஒரே ஒரு சின்ன டவுட்டு.
இப்போது சொல்லுங்கள்.
அருகில் தெரியும் மாற்றம், எதை கா எந்த கான்செப்டில் வந்து இந்த டைட்டில் வச்சுருக்கீங்க?
இல்லை, எல்லாருக்குமே லைஃப்பில் நியரஸ்ட் ஒரு சேஞ்சஸ் இருக்கும். அந்த சேஞ்சஸ் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாமல் இருந்துகிட்ருக்கும். இதுதான் வந்து நம்ம பக்கத்தில் ஒரு விஷயம், நம்ம நல்லா வரப்போகிறோம், இல்லை நமக்கு நாளைக்கு பெரிய வசதியில் வரப்போகிறோம், இல்லை நம்ம ஒரு ஒரு இடத்த ரீச் பண்ண போகிறோம், இப்படி நியரஸ்ட் ஒரு சேஞ்சஸ் இருக்கும். ஆனால் அந்த சேஞ்சஸ் வந்து யாருக்குமே தெரியாது, பக்கத்தில் தான் இருக்கும். நம்ம இன்னும் வரலையே வரலையே, நம்ம லைஃப்பில் ஒரு பொசிஷனுக்கு வரலையேன்னு நினைப்போம். ஆனால் அது பக்கத்தில் தான் இருக்குது, நம்ம தான் அது பக்கத்தில் போகல.
சரிங்க சார், இந்த டைட்டிலுக்கான மூல காரணம் என்ன? சடன்லி இந்த டைட்டில் யோசிச்சதுக்கான காரணம் என்ன?
இல்லை, ஆக்சுவலாக வந்து எங்கள் லைஃப்லேயே நடந்தது. நிறையா கஷ்டப்படுறோம், போராடுறோம். பட்டு சக்ஸஸ்ன்றது கொஞ்சம் தள்ளியே போகுது. ஆனால் இருக்குது, நாங்கள் தான் இன்னும் அதுக்கிட்ட போகலை. இந்த தடவை கண்டிப்பாக போயிடுவோம் அப்படின்றதுக்காக வச்சோம்.
ஏன்னா நீங்கள் துணை புரிஞ்சிருக்க பழைய படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெகா ஹிட்டான படங்கள் நிறைய இருக்குது. அந்த கதைகளோட கான்செப்ட் பார்க்கும்போது இந்த டைட்டிலே வந்து வித்தியாசமாக இருக்குது. அதனால தான் இந்த கொஷின் இங்கே.
ஆமாம், ஆக்சுவலாக பழைய படங்கள்னால் பாசமலர், அப்புறம் இந்த மாதிரி படங்கள் கிடையாது. எல்லாமே வந்து ஆக்சுவலாக முரளி சார் நடித்தது எல்லா படங்களும். நாங்கள் பண்ண படம் எல்லாமே ஈரமான ரோஜாவே நல்ல டேரக்டர், அருமையான டேரக்டர் கேஆர் சார் பண்ணது, அதிலெல்லாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். கலைஞன் எங்கள் ஜனா சாரு, ஜிபி விஜய் சாரு, மிகப்பெரிய டேரக்டர் அவர், அவங்க பண்ணியிருக்காங்க சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸில். அதுக்கப்புறம் காலமெல்லாம் காதல் வாழ்க, காதல் கோட்டை, சிவசக்தி பாண்டியன் சார் வந்து எவ்வளோ இளைஞர்களை வந்து ஊக்குவிச்சு அவங்களெல்லாம் புது புது டேரக்டராக ஆக்கிட்டுருக்காரு. ரவிச்சந்திரன் சார்லாம் அங்கே வரப்போகும்போது அவருக்கு கண்ணெதிரே தோன்றினால் படம், இப்படி எல்லாருக்குமே வாய்ப்புகள் கொடுத்துருக்கிறாரு. அவங்கக்கிட்டேருந்து அந்த பட்டத்துக்கிட்டேருந்து நாங்கள் வந்ததுனால ஆக்சுவலாக சிவசக்தி மூவி மேக்கர்ஸில் வந்து கௌதமன் வந்து ஒரு படம் பண்ணாப்புல. இன்றைக்கி அவர் ஒரு அரசியலில் பெரிய இதுவாக இருக்கிறாரு. சேரன் சார் பண்ணார், எல்லோரும் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு டீம்லேருந்து வந்ததுனால இந்த படத்தை நானும் ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும்னு.
சரிங்க சார், இப்போது இங்கே இருக்கிறவங்களில் யார் யார் என்னென்ன ரோல் பண்ண போகிறாங்க?
ஆ அது முக்கியம். என்ன ஒரு விஷயம்னா, அண்ணன் அவங்க வந்து எப்படின்னா நேச்சுரலாகவே அவங்க வந்து ஒரு லைவாகவே ஆரம்பத்துலேருந்து பல விஷயங்களை பார்த்து வந்தாங்க.
ம்.
பல சம்பவங்கள் பல சம்பவங்கள்னால் நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது. அதாவது நிறைய லைஃப்பில் கடந்து வந்த விஷயங்கள், அவர் அடிபட்ட விஷயங்கள். அவர் இன்றைக்கி மிகப்பெரிய பொசிஷனில் இருக்கார், கட்சிக்குள்ளே இருக்கிறாரு. ஆனால் வந்து என்னென்னா தாண்டி வந்த விஷயங்கள் எனக்கு தேவைப்பட்டது. அவர் தாண்டி வந்த விஷயங்கள் எனக்கு தேவைப்பட்டது. அதை இதை ஒரு கதையாக அவர் என்கிட்ட இந்த மாதிரி தான் இருந்தது டைரக்டர் அப்படின்னு என்கிட்ட சொல்ல போகும்போது அதை தான் நான் ஒரு லைவாக சில விஷயங்களை அதில் கோர்த்து எடுத்திருக்கேன். அதனால் அவரே பண்ணார்னா நல்லாயிருக்கும்.
அவர் என்ன ரோல் பண்ணுறாரு சார்?
இதில் ஒரு வித்தியாசமான ஒரு வில்லன் கேரக்டர் தான் பண்ணுறாரு. அந்த ஆனால் பட் கதாநாயகனாக பண்ணுறவங்களும் அதுக்கப்புறம் வந்து அதுக்கு துணை போகிற மற்ற கேரக்டர்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இந்த கதையை பொறுத்தளவில். அப்போது அவருடைய ரியல் லைஃப் நடந்த சில விஷயங்களை வந்து நடந்த சில சில விஷயங்களை சொன்னதுனால இப்படிலாம் ஒருத்தர் வந்து ஒரு மாதிரி ஒரு அந்த இடத்துல ஒரு டான் மாதிரி இருக்க போகும்போது அப்போ வேணால் அவங்க டானாக இருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க சந்திக்கிற விஷயங்கள், அவங்க குடும்பத்தை பாதிக்கிற விஷயங்கள், இதெல்லாம் அவர் உணர்ந்து அதை சொன்னதுனால அதை ஒரு நல்ல விஷயமா பண்ணணும்னு நினச்சோம். இதில் வந்து நான் ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணேன். அதில் வந்து ஜெய்பாபு அவர் பண்ணியிருக்கிறாரு. அவரும் இந்த பொண்ணு இந்த பொண்ணு வந்து இப்போ புதுசாக ஆக்ட் பண்ணுறவங்க, பட் சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரம் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. அவர் ராம்குமார் அண்ணா அவங்க வந்து இதில் எங்களுக்கு சில ஃபினான்ஷியல் ஏற்பாடெலாம் பண்ணி அதை நல்லபடியாக கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அப்படி அண்ணா அவர் ஜஸ்டின், பேர் ஜஸ்டின்னா எப்படின்னா எம்ஜிஆர் சார் காலத்தில் வந்து தலைவர் காலத்தில் வந்து ஜஸ்டின் பெரிய ஃபைட்டர் அந்த மாதிரி இருப்பார். அது மாதிரி இதில் அவர் ஒரு கேரக்டர் வர போகிறாரு. இப்போ ராஜா இந்த உட்காந்து பாருங்கள் சிவப்பு சட்டை, அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரும் இதில் ஒரு வித்தியாசமான கேரக்டர் பண்ணால் எல்லாமே புதுசு தான். எல்லோரும் பார்க்க போகும்போது இவங்களெல்லாம் வச்சுட்டு இவர் எப்படி எடுக்க போகிறாரோன்னு கிடையாது. வர்றவங்க எல்லோரும் புதுமுகம் தான். நடித்து நடித்து அவங்கெல்லாம் பின்னாடி நல்லா ப்ரிப்பேர் ஆகி நல்ல நடிகர்களாக வராங்க. எல்லாருமே புதுமுகம் தான்.
Thank you sir. உங்கள் புகு புதுமுகத்தினுடைய அண்ணன்கிட்ட கொஞ்சம் ஃபோ கொடுங்க மைக்கை.
ஆ
அண்ணா, இப்போது இந்த படத்தில் நீங்கள் என்ன ரோல் பண்ண போகிறீங்க?
நான் வில்லனாக பண்ணுறேன்.
வில்லனாக பண்ணுறீங்க. சரிங்கண்ணா. வில்லனில் வந்து பல விதங்கள் இருக்குது இன்றைக்கி.
இது ஒரு வித்தியாசமான வில்லன்.
வித்தியாசமான வில்லன். மறுபடியும் ஒரு ரகுவரன் சார் மாதிரி இல்லை இப்போ இருக்கிற டீசெண்ட் வில்லனுங்க மாதிரி எதிர்பார்க்கலாமா?
இந்த ரகுவரன் சார் அளவுக்குலாம் நம்ம ரீச் ஆக முடியாது.
ம்
எங்களுக்கு தெரிஞ்ச புது ஸ்டைலில் நாங்கள் பண்ணிக்கிறோம்.
உங்களுக்கு தெரிஞ்ச புது ஸ்டைல்ஸை நீங்கள் பண்ணுறீங்க. தேங்க்யூண்ணா. சார்கிட்ட கொடுங்க.
ஓகே, அந்த பொண்ணு உங்கள் பேர் என்ன?
மேடம், உங்களுடைய நேம் மேடம்?
என்னோடய பேர் நித்யா. இந்த படத்தில் நான் தங்கச்சி கேரக்டர் பண்ண போகிறேன். இது வித்தியாசமான கேரக்டர். மக்களிடையே நல்லா வரவேற்பு கிடைக்கும்னு நாங்கள்லாம் நம்புகிறோம்.
டைரக்டர் டைரக்டர்
டைரக்டர் சாரு என்னை நம்பி நல்ல பொறுப்பு கொடுத்துருக்காரு. நிச்சயமாக இதில் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணேன்.
திரைத்துறை சார்ந்த அனுபவங்கள் ஏதாவது இருக்கா? மேடை அனுபவம், சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிக்கோங்க.
ஆ சின்ன சின்ன கேரக்டரெல்லாம் பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன் அவார்டு வாங்கியிருக்கேன், நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கேன்.
ஓகே மேடம். அக்கா நேஷ்னல் அவார்டு வாங்கின ஒரு சகோதரி சகோதரியாக கொண்டு வந்திருக்கீங்க.
நேஷ்னல் என்ன நேஷ்னல் அவார்டு என்ன நேஷ்னல் அவார்டு?
வாழ்த்துக்கள் மேடம், மேல் மேலும் வளர. சார்கிட்ட கொடுங்க.
அதாவது எக்ஸலண்ட் அவார்டு இது நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கேன். ரியல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுனால எக்ஸலண்ட் அவார்டு வாங்கியிருக்கேன்.
Super madam. Sir, நீங்கள் என்ன ரோல் பண்ண போகிறீங்க இதில்?
ரோல் அவர் ஃபினான்சியல் அண்ட் ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு.
சின்ன கேரக்டர்.
ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணுறேன். ஃபைனான்ஸ் சப்போர்ட் பண்ணுவார்.
Okay sir.
Director உங்களுக்கு ஃப்ரெண்டா என்ன இது?
ஆ, சாரோட ஃப்ரெண்டு நான், அதனால் அது மட்டும் தான் பண்ணுறேன்.
ஓகே, அதாவது அவருடைய கடந்த கால அனுபவங்களை பயன்படுத்தி ஒரு புது திரைப்படம் பண்ணதுக்கு உங்களுடைய சப்போர்ட் தரீங்க.
ஆமாம், ஆமாம் sir.
Thank you sir.
Thank you.
சார்கிட்ட கொடுங்க.
ஆ ஜஸ்டின் அண்ணா பேசுங்க.
சொல்லுங்கள் சார்.
புது அனுபவம் தான் சார். எப்படி பண்ணுவோன்னு தெரியாது.
புது அனுபவம்.
அவுட்கம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார். இப்போது டைரக்டர் சார் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, எம்ஜிஆர் பாணியில் ஜஸ்டின் விஷயத்தை ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி வந்து உங்களுக்கான கேரக்டர் என்னவா நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க, இல்லை அவர் என்ன கொடுத்துருக்காரு?
நான் எதுவும் சூஸ் பண்ணல. அவருக்கு எனக்கு என்ன கேரக்டரு செட் ஆகும்னு சொல்லி அவரே கொடுக்குறாரு.
சரிங்க சார், வாழ்த்துக்கள்.
Thanks sir.
ஆ
இப்போ புதுசாக வந்து அந்த சேர் போட்டு உட்காந்துருக்காரு பாருங்க ராஜா. அவர் பார்த்தீங்கன்னா பேர் ராஜா, ஆனால் வந்து எல்லா வேலைகளும் செய்கிறார். எங்கள் கூட வந்து எங்கள் யூனிட்டு கூட இருந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா பேட்டி எடுக்க போகும்போது அவர் வந்து அந்த நம்ம ஷூட்டிங்க்கான சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்தார். அவரையும் நீங்கள் பேசிடுங்களேன்.
ஆ
புதுசாக வந்திருக்கிறேன்.
சொல்லுங்கள் பிரதர், உங்களுடைய பெயர்?
பேர் ராஜா.
ஓகே. டைரக்டர் சார் வந்து நீங்கள் உங்களுடைய அனுபவத்தையும் சொல்லியிருக்காரு.
ஆ சரி சார்.
சரி, இந்த ATM படத்தில் உங்களுடைய பங்களிப்பு என்ன?
புதுசாக வந்திருக்கிறப்போ இதில்.
சரிங்க சார், உங்களுடைய கேரக்டர் வெற்றி பெற்ற என்னுடைய வாழ்த்துக்கள்.
சரி sir, thanks sir.
Thank you.
எங்களை வந்து NT Tv டிவி சார்பாக, சாரி கடிக்ட், இந்த NT Tv சார்பாக முத்துக்குமார், இந்த முத்துக்குமார் வந்து பார்த்திங்கன்னா நமது தேடல் அந்த பத்திரிகை நடத்துகிறாரு. எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அந்த யூனிட்டை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி கூப்பிட்ட இடத்துக்கு உடனே வந்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி அவங்கள வந்து ஊக்குவிச்சு அவங்கள பெரிய ஆளாக கொண்டு வர்றதுக்கு பத்திரிக்கையில் தொடர்ந்து விளம்பரம் போட்டு பண்ணிகிட்ருக்காரு. நமது தேடல் வெற்றியடைவும் NT Tv வெற்றியடைவும் எங்கள் குழுவினர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேங்க்யூண்ணா.
Thank you.